ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம weekend Saturday night Valam organics plus veg restaurant அங்கே தான் போயிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலையூரில் இருக்குது. இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ரெஸ்டாரண்ட்டு, ஏசி அதெல்லாம் கிடையாது. குழந்தைங்க வந்து ரொம்ப என்கேஜாக இருக்கிற மாதிரியும் நான் வச்சுருந்தாங்க. வாங்க, நான் இது வந்து யூடியூப்பில் பார்த்து தான் போனேன். ஒருத்தங்க ரெஃபர் பண்ணாங்க, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்ட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோரும் வச்சுருக்காங்க. அங்கே ஆர்கானிக் ஃப்ரூட் ப்ராடக்ட்ஸு, நெய், நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி வகைகள், மாவு வகைகள், அப்புறம் சோப்பு, பயோ என்சைம் லிக்விட்ஸு, அது எல்லாமே வச்சுருந்தாங்க. இது போக இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நான் வந்து நெய்யும் நல்லெண்ணெயும் வாங்கியிருந்தேங்க பழங்கள் கண்டு. ஏன்னா ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் வாங்க முடியாது, அதனால் ஒரு ரெண்டு ப்ராடக்ட் மட்டும் வாங்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு நானும் இந்த கடைக்கு ஃபஸ்ட்டு தான். இது வந்து ஒருத்தவங்க சொன்னதுனால, எங்கள் மாமா சொன்னாங்க, ஸோ அதனால் போய் பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து பார்த்தோம். ஃபுட்டு வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாப்பாடும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். இது வந்து ஷாம்பு. நான் வந்து நெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன பாட்டில் வச்சுருந்தாங்க, அதையும் வாங்கி பார்த்தேன் நான். அரிசியில் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, அதுக்கப்புறம் பூங்கார் அரிசி, அந்த மாதிரி எல்லா அரிசி வகைகளும் வச்சுருந்தாங்க. தானிய வகைகளுமே எல்லாமே வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இடியாப்ப மாவில் நிறைய கவுனி அரிசி இடியாப்ப மாவு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. மசாலா ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டங்களும் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. என்னென்னா அவங்களுக்கு வந்து விளையாடுற, சாப்பிடும் போது நல்ல நம்ம பாரம்பரியமான விளையாட்டுக்கள் வச்சுருந்தாங்க. பல்லாங்குழி விளையாடுறது, தாயக்கட்டை, அதுக்கப்புறம் கோலி குண்டு, அதெல்லாம். இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. சாம்பார், சட்னி எல்லாமே ஒரு வீட்டில் சாப்பிட்ற ஒரு இது கொடுத்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சோள தோசை பொடியும் கொடுத்துருந்தாங்க, அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து கேரட்டு ஜூஸுன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பால் ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. அது ரொம்ப சுவையாக இருந்துச்சு. நானுமே பல்லாங்குழியில் விளாண்டு பார்த்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதை தொடும்போது ஒரு ஃபீல், நல்ல ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ஊஞ்சல்லாம் போட்டிருக்காங்க. குழந்தைங்க அங்கே ஜாலியாக விளையாடிட்டே இருக்காங்க. கீழே பாயெல்லாம் விரித்து உட்காந்து சாப்பிடும்போது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு அங்கே போயிட்டு வந்தால் நல்லா இருந்துச்சு. இந்த தேங்காய் பால் ஜூஸு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் ஜூஸு எல்லா ஃபுட்டுமே நல்லா இருந்துச்சு ஓரளவுக்கு. சோள தோசை, கம்பு தோசை, வீட் பரோட்டா, பன்னீர் பட்டர் மசாலா எல்லாமே இருந்துச்சு. ஒரு செலக்டட் வெரைட்டி ஆஃப் ஃபுட் வந்து டின்னருக்கு வைக்கிறாங்க. அதுலேருந்து நம்ம ஆர்டர் பண்ணிக்க வேண்டியதான். கண்டிப்பாக நீங்கள் தாம்பரம் பக்கம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு குழந்தைங்களுக்காக.